தமிழக முன்னாள் அமைச்சரும் தயாரிப்பாளர் தான் ஆர்.எம். வீரப்பான்னு சொல்லலாம். ரஜினிகாந்த் ஆர்.எம். வீரப்பாவை குறிச்சு ஒன்று பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காருன்னா, எனக்கு நெருக்கமா இருந்து என் மேல அன்பு வச்சவங்க 3 பேர் தான். பாலச்சந்தர், சோபஞ்சி அருணாச்சலம், ஆர்.எம். வீரப்பா. இவங்க தான் என் மேல ரொம்ப அன்பு வச்சிருந்தாங்க. அவங்கள நான் இப்போ ரொம்பவே மிஸ் பண்றேன். பாட்ஷா 100 நாள் விழால தயாரிப்பாளர் ஆர்எம்பி மேடையில நின்றுட்டு இருந்தாரு. அப்போ நான் வெடிகுண்டு கலாச்சாரம் பத்தி பேசிட்டேன். ஆனா அமைச்சரை வச்சுட்டு நான் அதை பேசிருக்க கூடாது. எனக்கு அந்த அளவுக்கு தெளிவு கிடையாது. எப்படி நீங்க மேடையில் இருக்கும்போது ரஜினி வெடிகுண்டு கலாச்சாரம் பத்தி பேசலான்னு அவரை அமைச்சர் பதவியிலிருந்தே நீக்கிட்டாங்க ஜெயலலிதா. அதை தெரிஞ்ச உடனே நான் ஆடி போயிட்டேன். என்னாலதான் இப்படி ஆச்சுன்னு சொல்லிட்டு நைட் ஃபுல்லா எனக்கு தூக்கமே வரல. உடனே அவருக்கு ஃபோன் பண்ண யாருமே எடுக்கல. காலையில ஃபோன் எடுத்தாங்க. உடனே என்ன மன்னிச்சிருங்க சார் அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அவர் ஒண்ணுமே நடக்காத மாதிரி விடுங்க ரஜினி, அதை நினைச்செல்லாம் ஃபீல் பண்ணாதீங்க, சந்தோஷமா இருங்க. ஆமா ஷூட்டிங் வந்து என்ன ஆச்சுன்னு ரொம்ப சாதாரணமா கேட்டாரு. ஆனா எனக்கு அந்த தழும்பு போகவே இல்லை. நான் வேணா சிஎம்கிட்ட பேசி பார்க்கவா அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து கேட்க உடனே வந்து ஆரம்பி அதெல்லாம் வேண்டாம் ரஜினி, நீங்க பேசி உங்க மரியாதை இழக்காதீங்க, நான் அங்க போகணுன்ற எந்த அவசியமும் கிடையாது, நீங்க ஃப்ரீயா விடுங்க அப்படின்னு சொன்னாரு. இந்த மாதிரி என் மேல உண்மையான பாசம் வச்சு கிங் மேக்கர்னு ரஜினி பேசியிருக்காரு.